நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல். இன்று பிற்பகல் நேரத்திலேயே தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் மழை மேகங்கள் திரளாக உருவாக தொடங்கி பல பகுதிகளில் கனத்த மழை பொழிவை இதுவரையில் ஏற்படுத்தியிருப்பதாக நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்துவிட்டது. டெல்டா பகுதிகளிலும் சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான வெப்பச்சலன மழை அதற்குள்ளாகவே பதிவாகிவிட்டது. அந்த நேரத்தில், அதாவது சில மணி நேரங்களுக்கு முன்பாக, குறிப்பாக பிற்பகல் இரண்டு மணி வாக்கில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் நான் பகிர்ந்திருந்தேன். நமது யூடியூப் பக்கத்தில் கூட நம்ம போஸ்ட் பகுதியில் நான் அதை வந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன், அந்த எழுத்துப்பூர்வமான பதிவை. அதில் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மற்றும் நன்னிலம் சுற்று வட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருந்தது. அதே போல் காட்டுமன்னார் கோயில், செந்துறை, ஜெயங்கொண்டம் அருகில அந்த அரியலூர் மாவட்ட பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் வலுவான மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாக பதிவாகி வந்தது. காரைக்கால் பகுதிகளிலும் தரமான மழையானது ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக, கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம்னு கூட சொல்லலாம், பதிவானது. இப்பொழுது அந்த மழையானது விட்டிருக்கிறது. இப்பொழுதும் கூட பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தின் சில இடங்கள்ல மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. இவை தவிர்த்து அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் எல்லாம் மழை மேகங்கள் இருந்தது. குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் திசையன் விலை அருகில கூட, நாசரேத் அருகில கூட மழை மேகங்கள் இருந்தது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா சிவகாசிக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் கழுகுமலை சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்பட்டது. சேலம் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இப்பொழுது ஈரோடு மாவட்டத்திலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னா பிற்பகல் மூன்று இருபத்தைந்து மணியாகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்கள் மற்றும் செயற்கைக்கோள் படங்களை நாம் உற்று நோக்குகையில தூத்துக்குடி மாவட்டத்துல கடலுக்கு மிக நெருக்கத்துல மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தினுடைய இறுதி தருவாயை நம்ம நெருங்கிட்டோம் இல்லையா? ஸோ அதனால கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. கயத்தாறு தூத்துக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் மணியாச்சி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல புதியம்புத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், ஒட்டபிடாரம் சுற்று வட்டார பகுதிகளில் வலுவான மழை மேகங்கள் திரளாக அணிவகுத்து நிற்கிறது. நிச்சயமாக மணியாச்சி, ஒட்டபிடாரம் மற்றும் புதியம்புத்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் கனத்த மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புறேன். நீங்க யாராவது தூத்துக்குடி மற்றும் கயத்தாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்துல உங்க பகுதியின் நிலவரத்தை எங்க கூட பகிர்ந்து கொள்ளுங்க. ஸ்ரீவைகுண்டம் மற்றும் இட்டமொழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. கோவில்பட்டி, எட்டயபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், வி புதூர் சுற்றுவட்டார பகுதிகள், கம்மப்பட்டி, விளாத்திக்குளம் சுற்றுவட்டார பகுதிகள், சாத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள், சங்கரலிங்கபுரம் சுற்றுவட்டார பகுதிகள், மெட்டமலை சுற்றுவட்டார பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல திண்டுக்கல் மாநகர் அருகில கூட திண்டுக்கல் வேடசந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திண்டுக்கல் ஏரியோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஏழுமலை பேரையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள் உட்பட நம்ம மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் அங்கங்கே மழை மேகங்கள் காணப்படுகிறது. இவை போக திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், முருகன்பாளையம் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் பொங்கலூர் மற்றும் திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கோலப்பலூர் மற்றும் பெருந்துறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்பு. ஆக மொத்தத்தில் பவானி மற்றும் திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல இடங்களில் மழை மேகங்கள் காணப்படுகிறது. மேட்டூர் அணைக்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. நம்ம நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளை ஒட்டிய கேரள மாநில பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக காணப்படுகிறது. மன்னார்காடு, அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூக்குருத்தி அணை மற்றும் அப்பர் பவானி அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் தற்பொழுது பண்ருட்டி மற்றும் வளவனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் குருவிநத்தம் அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. அடுத்த சில நிமிடங்களில் புதுச்சேரி மற்றும் கடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாக போகிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. சேத்பட்டு அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. சேத்பட்டு வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் கள்ளக்குறிச்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. தரங்கம்பாடி சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் காவேரிப்பட்டினம், அதான் பூம்பு பூம்புகார் இருக்கு இல்லையா, ஸோ பூம்புகார்லாம் நல்ல வலுவான மழை மேகங்கள் இருக்குது. வைத்தீஸ்வரன் கோயில், காட்டுமன்னார் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், காட்டுமன்னார் கோயில் சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, டெல்டாவில் மழை மேகம் முடிஞ்சிட்டான்னு கேட்டிங்கன்னா இல்லை. தஞ்சாவூர் கந்தர்வக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நேற்றும் மழை மேகங்கள் திரளாக பதிவானது, இன்றும் பதிவாகி வருகிறது. வல்லம் சுற்றுவட்டார பகுதிகளில், அதே போல் திருக்குடார்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில், குளத்தூர் நெய்க்காரப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில், வீரடிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில், நாஞ்சிக்கோட்டை, பிள்ளையார்பட்டி மாதிரியான இடங்களிலெல்லாம் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. துவாக்குடி, எலந்தப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட கீரனூர் மற்றும் திருச்சிராப்பள்ளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய பல இடங்களில் பல்வேறு பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இலங்கையிலும் திருகோணமலை சுற்றுவட்டார பகுதிகள், அனந்தபுரி, அனுராதபுரி மற்றும் திருகோணமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள், கன்னியா, பாங்குளம் சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் வலைச்சென்னை, மகோயா மாதிரியான இடங்கள், மட்டக்களப்பிற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னாக்கா இன்று வந்து வெப்பச்சலன மழைக்கு சிறப்பான நாள் தான். இன்று மட்டும் கிடையாது, அடுத்து வரக்கூடிய நாட்களும் சிறப்பான நாட்கள் தான். இருபத்தி நாலு அல்லது இருபத்தி ஐந்தாம் தேதிகளின் வாக்கில், அல்லது இருபத்தி மூணுன்னு எடுத்துக்கலாம், இருபத்தி மூணுலேருந்து இருபத்தைந்தாம் தேதிக்குள்ளாக மறுபடியும் வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு சுழற்சி உருவாகும். அந்த நேரத்தில் கண்டிஷன்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ வடகோடி தமிழகம் அதிக பலனை வந்து அடையும். அது வரையில பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தரமாகவும் சிறப்பாகவும் பதிவாக பதிவாக அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட பார்த்தீங்கன்னாக்கா கனமழையெல்லாம் சில இடங்களில் பதிவாகி இருக்கிறது. இந்த ரெயின்ஃபால் டேட்டாலாம் கிடச்சிருக்குது, நான் ஷேர் பண்ணுறவங்க கூட. பட் நம்ம நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத முதலாவதாக பார்த்து விடலாம். இப்போ ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிட்டு, ஏன்னா வழக்கமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாலை நேரத்தில் தான் ஸ்டார்ட் ஆக தொடங்கும். பிற்பகல் நேரத்தில் ஸ்டார்ட் ஆக தொடங்கி மாலை நேரத்தில் தான் கொஞ்சம் உக்கிரமடையும். இன்று பார்த்தீங்கன்னாக்கா நண்பகலை தாண்டின பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஃபார்மேஷன் என்பது வந்து இருந்தது. அதுலேயும் ஒரு மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஃபார்மேஷன் வந்து பெட்டராக இருந்தது. அப்புறம் ஒன்றரை மணி ரெண்டு மணி வாக்கில் நல்ல டெல்டாவில் பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. இப்போ இந்த விளாத்திக்குளம் அருகில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள் அருப்புக்கோட்டை, பந்தல்குடி, புதூர், அதே போல வந்து கமுதி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை பொழிவை ஏற்படுத்தலாம். நரிக்குடி, பரமக்குடி மாதிரியான இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். மானாமதுரை, முதுகளத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சாயல்குடிக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஆக மொத்தத்தில் அருப்புக்கோட்டை மற்றும் ரா ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பல இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல், திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதன் பிறகு மதுரை மாவட்டத்தில் மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மேலூர், சிவகங்கை, நத்தம், சிவகங்கை மற்றும் நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், காரைக்குடி, புதுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில், கீரனூர் சுற்றுவட்டார பகுதிகளில், மணப்பாறை, திருச்சி, முசிறி, துறையூர் சுற்றுவட்டார பகுதிகளில், தஞ்சாவூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் எல்லாம் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்கு. துறையூர், பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நாமக்கல், கரூர் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. அரவக்குறிச்சி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். ஈரோடு, எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சேலம், நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் உங்களது பகுதியில் மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதியான ஆத்தூர் மற்றும் கங்கவல்லி மாதிரியான இடங்களில் கூட நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். பெரம்பலூர், பெண்ணாடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பெரம்பலூர், ஜெயங்கொண்டம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்களில், பெரம்பலூர், தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சின்ன சேலம், பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகள், சேலம், தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் உண்டு. புதுச்சேரி மற்றும் கடலூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். இரவு நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்கு. நேற்றைய தினமும் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகருடைய புறநகர் பகுதியான ஸ்ரீபெரும்புத்தூர்ல நூற்றி எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு வெப்பச்சலன மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ கண்டிஷன்ஸ் எவ்வளோ ஃபேவரபுளாக அந்த பகுதிக்கு இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பாருங்க. நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளில் அங்குமிங்குமாக பதிவாகி கொண்டு தான் இருக்குது. அதிக மலைமானிகள் இருக்கக்கூடிய இந்த நிலையில அந்த பகுதிகளில் பதிவாகக்கூடிய அந்த மழையின் நிலை என்பது, தீவிர நிலை என்பது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிய வருகிறது. ஸோ அதுதான் முக்கியம். ஸோ அந்த மழைமானிகள் இருக்கக்கூடிய ஒரு விஷயமும் இந்த டேட்டாஸ் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு அதிகமாக வந்து உறுதுணையாக இருக்குது. இன்றைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், அதே போல் நம்ம செங்கல்பட்டு, அது திருவள்ளூர் மற்றும் சென்னை மாநகர் பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்றைய தினம் ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம், அதாவது லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ஸ்ரீபெரும்புத்தூரில் நூற்றி எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், மணலி புதிய நகரம் சென்னை மாநகர் நூற்றி முப்பது மில்லிமீட்டர், குருவாடி அரியலூர் மாவட்டம் தொண்ணூற்றி எட்டு மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் தொண்ணூற்றி இரண்டு மில்லிமீட்டர், பாரிஸ் கார்னர் சென்னை மாநகர் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர், மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருவிடைமருதூர் தஞ்சாவூர் மாவட்டம் எண்பத்தி ஓரு மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், கொரட்டூர் சென்னை மாநகர் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், கங்கவல்லி சேலம் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர். நண்பர்கள் கேட்டுக்கொண்டே இருந்தீங்க, நம்மளும் அதான் சொல்லிட்டு இருந்தோம், சாதகமான அமைப்பு வரும் வெப்பச்சலன மழையில் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் நிகழ்ந்திருக்கிறது. கங்கவல்லியில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழை. அதே போல் ஆயப்பாக்கம் சென்னை மாநகர் எழுபது மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மஞ்சளாறு தஞ்சாவூர் மாவட்டம் அறுபத்தைந்து மில்லிமீட்டர், நம்ம கல்லணை தஞ்சாவூர் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கும்பகோணம் தஞ்சாவூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், தலைவாசல் சேலம் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அதிராம்பட்டினம் தஞ்சாவூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், அம்முடி வேலூர் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், சைதாப்பேட்டை சென்னை மாநகர் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், திருப்பத்தூர் சிவகங்கை மாவட்டம் நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அண்ணா நகர் சென்னை மாநகர் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மணலூர்பேட் கள்ளக்குறிச்சி மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், தானிஷ்பேட் சேலம் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், இலுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், பூந்தமல்லி திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், நந்தியார் தலைப்பு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், விம்கோ நகர் சென்னை மாநகர் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஈரோடு மாநகராட்சி ஈரோடு மாவட்டம் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஆர்கேபேட் திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், ஐசோ சென்னை மாநகர் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர். இப்போ இப்போ மயிலாடுதுறையில் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. ஸோ மழை வந்து சிறப்பாக தான் பதிவாக இருக்கிறது, அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லையும் பதிவாக இருக்கிறது, அதுலேயும் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. கிடைக்கக்கூடிய மழையை மகிழ்ச்சியோட வரவேற்று நன்மை பெயர்க்கக்கூடிய ஒரு மழையாக அதை அமைத்து கொள்வது என்பது நம்ம கையில் தான் வந்து இருக்குது. அதையும் நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில், குறிப்பாக நேற்றைய பிற்பகல் நேர காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு விளக்கங்கள் வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி. ஸ்ரீலங்கா பட்டிகோலா ரைன் இருக்கா இல்லையா சொல்லுங்க சரியா? Thank you so much தம்பி. இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இப்பயே வந்து பட்டிகோலா அருகில் மழை மேகங்கள்லாம் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. சிவராஜ் சிவராஜ் ஹாய் அண்ணா, தேன்கனி கோட்டை எப்போ மழை அண்ணா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இனி வரக்கூடிய நாட்களில் தான் கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இப்போ இன்றைக்கே நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பதிவாகுதான்னு பாருங்கள், இல்லைன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாகும். ஆர்சி சனந்த் அப்படிங்கிறவர் வந்து Salem district Sankagiri north side last three months no rain till now, when will expect heavy rain? Heavy rain அதை வந்து நம்ம பேச வேணாம், பட் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. இடியுடன் கூடிய மழையாக அது வந்து பதிவாகவும் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. G S R Gopal, Tiruppur district Udumalaipet taluk Periyapatti.
நாகூருக்கு, சி நாகூருக்கு ரைன் எப்போ சார்? மழையே இல்லை சார். இனி வரக்கூடிய நாட்கள் தான் பெட்டரான கண்டிஷன்ஸ். நான் ஏற்கனவே சொன்னது போல பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் தான் நல்ல நாட்களாக அமைய இருக்கிறது. அதனால நீங்கள் மழை எதிர்நோக்கி காத்திருங்க. மழை வந்து அவ்வப்பொழுது பதிவாகும். நான் சாதகமான அமைப்பு வரும்பொழுது பதிவிடுகிறேன். அகிலாஜரி bro, Ennore early morning four A M fifty minutes rain சொல்லி நேற்று சொல்லியிருக்கிறாரு. நேற்று தான் நம்ம பதிவு பண்ணலையே. நேற்று வந்து பாண்டிச்சேரியில் இருந்தோமோ? உள்ள இல்லை. ஓகே ஓகே, ஆமாம் ஆமாம் ஆமாம். நேற்று நான் வந்து நேற்றா நேற்று முன்தினம்னு நினைக்கிறேன், இங்கே இல்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் அலைச்சல்லே இருக்குது. நாளைக்கு மறுபடியும் நான் பாண்டிச்சேரி கிளம்புறேன். அப்புறம் சரவணகுமார், தூத்துக்குடியில் ஈஸ்ட்டு பகுதிக்கு ஏரல் பகுதிக்கு தூரல் உழுது, இப்போது ஈஸ்ட்டு பகுதிக்கு சாரல் ரெயின் ஆரம்பிச்சிட்டு Eral point four M M rain பெய்திருக்கு sir. பெரிய மழை இல்லை போயிட்டு இல்லாமல் போயிட்டு. நமக்கு தான் வடகிழக்கு பருவமழை இருக்குது, ஏன் கவலைப்படுறீங்க? அதனால மழை வந்து பதிவாகும், கவலைப்படாதீங்க. கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்ட கிழக்கு பகுதியை பொறுத்த வரைக்கும். ஆனந்தனியன் வணக்கம். பொள்ளாச்சி பகுதியில் மழை என்பது கிடைக்குமா கிடைக்குமா அப்படின்னு சொல்லி என்னமோ போட்டிருக்காரு. பார்ப்போம், அடுத்த அந்த சுழற்சி உருவாகுது இல்லையா, அப்போ மேற்கு திசை காற்று எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மணியஸ் ஒய் எயிட் பி மிரட்டு நிலையில் லேசான மழை பதிவாகி உள்ளது தம்பி, இனி எப்படி? இனி வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். இஸ்ரவேல் பரமானந்தம் இமானுவேல் சார், கேரளா பத்தனம்திட்டையில் இன்று மதியம் பலத்த இடியுடன் கூடிய கனமழை பெய்ததுங்கிறத நேற்று நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. ஆஹ் அவ்வளோதான். இனி வரக்கூடிய நாட்கள் வெப்பச்சலன மழைக்கு சாதகமாக இருக்க போகிறது. கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்க. அண்ட் மேலும் இது தொடர்பாக நிகழ் நேரத்தில் அவ்வப்பொழுது இன்று பகிர முடியுமா அப்படிங்கிறத நான் வந்து பார்க்குறேன். முடிஞ்சால் நான் வந்து இன்னொரு காணொலியும் பகிர்றேன். அவ்வளோதான் தோழர்களே. இந்த மாதிரியான காணொலி உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல தகவல்களுடன் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.